கேள்வி எண் 21 பாருங்க. தெலுங்கு திரைப்பட நட்சத்திரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கோட்டா சீனிவாசராவ் எந்த வயதில் காலமானார்? சமீபத்தில் காலமாயிட்டாரு. ஸோ அதை பற்றின ஒரு கேள்வி. இவர் வந்து எந்த வயதில் இறந்தார்? 80, 81, 83 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 83ங்க. 83 வயதில் தான் இறந்திருப்பாரு. ஆப்ஷன் சி, உடல்நலக்குறைவால் இறந்திருப்பார். அடுத்து 22, according to RBI what is India's total external debt in 2024-25 which is 19.1% of GDP? Okay, அதாவது அது வந்து 19.1%, ஜிடிபியில் 19.1% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியானுடைய மொத்த வெளிநாட்டு கடன் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா 736 பில்லியன் USD, 736 billion அமெரிக்க டாலர்கள், 736 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இது இந்தியாவினுடைய ஜிடிபியில் 19.1% ஆகும். அடுத்து கேள்வி எண் 23. ஸோ இந்த கேள்வி பாருங்க. Which district top the Niti Aayog's North Eastern Region District SDG Index 2023-24? நிதி ஆயோக்கினுடைய வடகிழக்கு பிராந்திய மாவட்ட SDG குறியீடு, ஓகே, 2023-24 முதலிடம் பிடித்த மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான பதில் நிதி ஆயோக்கினுடைய SDG குறியீடு. SDG குறியீடு அப்படிங்கிறது என்னன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு அர்த்தம். ஓகே, எத்தனை கோல் இருக்கு இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு பார்த்தா மொத்தம் 17 கோல் இருக்கு. அது என்னென்னங்கிறது நம்ம இன்னொரு இதில் பார்க்கலாம். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு SDGs அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிதி ஆயோக்கின் வடகிழக்கு பிராந்திய மாவட்ட SDG குறியீடு 2023-24 முதலிடம் பிடித்த மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் மிசோரம். மிசோரத்தில் இருக்கக்கூடிய ஹன் ஹத்தியால் டிஸ்ட்ரிக்ட், மிசோரத்தில் இருக்கக்கூடிய ஹன் ஹத்தியால் டிஸ்ட்ரிக்ட். ஓகே, நத்தியால் டிஸ்ட்ரிக்ட், மிசோரம், நத்தியால் டிஸ்ட்ரிக்ட். ஓகே, சரி. அடுத்து India Rating and Research, India Rating and Research INDRA அப்படின்னு இருக்கு இல்லையா? So India Rating and Research நிதியாண்டு 2025-26க்கான இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய GDP வளர்ச்சி முன்னறிவிப்பை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது?
ஸோ அந்த growth வளர்ச்சியை, okay, India Rating and Research has cuts India's GDP growth forecast for financial year 25-26 to what percentage அப்படின்னு கேட்குறாங்க. 6.3%. எத்தனை சதவீதமாக? இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சி 6.7% குறைத்துள்ளது. அடுத்து நிதி அமைச்சகத்தின்படி இந்திய வங்கிகளில் உரிமை கோரப்படாத வைப்பு தொகையினுடைய மொத்த தொகை எவ்வளவு? நிதி அமைச்சகத்தின்படி இந்திய வங்கிகளில் யாருது இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லாத உரிமை கோரப்படாத அமௌண்ட், அன்கிளைம்டு டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொகை எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டால் 67,003 கோடி இருக்கு. 67,003 கோடி. சரிங்களா? ஸோ அதுதான் இந்த ரிசர்வ் வங்கியினுடைய உரிமை கோரப்படாத, அதாவது நிதியமைச்சரின்படி இந்திய வங்கிகளில் உரிமை கோரப்படாத அமௌண்ட்டு. ஓகே, ஸோ இதில் வந்து டெபாசிட்டர் எஜுகேஷன் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, DEA, depositor education and awareness fund. சரியா? ஓகே, இந்த அன்கிளைம்டு டெபாசிட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு இது கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து சமீபத்தில் ஆஸ்திரேலியாவின் சன்சைன் கோஸ்டில் நடைபெற்ற 66வது சர்வதேச கணித ஒலிம்பியாட் 2025 இந்தியா எந்த இடத்தை பிடித்தது? இந்தியா எந்த இடத்தை பிடித்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சர்வதேச கணித ஒலிம்பியாட். ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால் ஆஸ்திரேலியானுடைய சன்சைன் கோஸ்ட்ல நடந்திருக்கு. இது 66th Olympiad. Okay, international mathematical olympiad. இதில் இந்தியா வந்து 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஓகே, இந்தியா வந்து 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலக புலிகள் தினத்தன்று வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி புலிகளினுடைய அடர்த்தியின் அடிப்படையில் உலகின் 3வது இடத்தில் உள்ள புலிகள் காப்பகம் எது? As per the report released on Global Tiger Day, Global Tiger Day என்னைக்கு? ஜூலை 29ஆம் தேதி. So which tiger reserve ranks third in the world in terms of tiger density? எந்த டைகர் ரிசர்வ்ல அதிக அடர்த்தியான புலிகள் இருக்கிறது அப்படிங்கிறத கேட்டுறாங்க. குளோபல் டைகர் டேங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க இங்கே. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 3வது இடத்துல இருக்கக்கூடிய அந்த அதிக அடர்த்தியாக இருக்கக்கூடிய புலிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஓகே ஓகே, உலகில் அதிகமான புலிகள் இருக்கக்கூடியது ஓகே காசிரங்கா டைகர் ரிசர்வ். அது எங்கே இருக்குது? அசாமில் இருக்குது. காசிரங்கா புலிகள் காப்பகம்.
உலகில் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. வேர்ல்டு லெவலில் அதிக புலிகள் இருக்கக்கூடியதுல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 18.65 புலிகள் இருக்காமா. ஒரு சதுர கிலோமீட்டரில் பார்த்தோம் அப்படின்னா 18.65 புலிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கேள்வி எண் 28. ஹூருன் குளோபல் யூனிகான் குறியீடு 2025 இந்தியா எந்த இடத்தை பெற்றிருக்கிறது? Hurun global unicorn index. Okay, India வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து யூஎஸ், செகண்ட் வந்து சைனா, மூன்றாவது இந்தியா. ஓகே, எந்த ரேங்க் வச்சிருக்காங்க? ஹூருன் குளோபல் யூனிகான் குறியீடுல இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 29, உலக வங்கியினுடைய ஜீனி குறியீடு, ஜீனி இண்டெக்ஸ் படி உலகளவில் வருமான விநியோகத்துல நான்காவது மிகவும் சமமான நாடாக எந்த நாடு தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஜீனி இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஜீனி குறியீடு அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஜீனி இண்டெக்ஸ் இதனுடைய வேர்ல்டு பேங்கோட ஜீனி இண்டெக்ஸ். ஓகேங்களா, எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி வந்து மெஷர் பண்ணுறதுக்காக, ஓகே, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெஷர் ஆஃப் எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி தான் ஜீனி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஜீனி இண்டெக்ஸ் யாரோடது? World Bank poverty and inequality platform ஒன்று இருக்குது. அந்த டேட்டாவெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை வச்சு குளோபல் இன்கம் இன்இக்வாலிட்டி எப்படி இருக்குது, ஓகேவா? அதாவது உலக வங்கியின் அறிக்கையின்படி நுகர்வு விநியோகத்தின் அடிப்படையில் இந்தியாவினுடைய ஜீனி குறியீடு 25.5 இருந்தது. உலக அளவில் நம்ம பார்க்கும்போது நாலாவது இடத்துல இருக்கும், நாலாவது இடத்துல இருக்கும். ஸோ இந்தியா தான். ஓகே, நான்காவது மிகவும் சமமான நாடாக தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த ஜீனி இண்டெக்ஸ் இந்த டேட்டாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யார் எந்த ரேங்க்ல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சரி, அடுத்து பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் கரீபி முக்து காவுன் யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஸோ இது எதுக்கானது அப்படின்னா வறுமையற்ற கிராம திட்டம், வறுமையற்ற கிராமம் திட்டம். சரியா? வறுமையற்ற கிராமம் திட்டம் அப்படிங்கிறது பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் கரிபி ஹட்டாவ் அப்படிங்கிற வார்த்தை படிச்சிருப்போம். சரியா? வறுமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வார்த்தையில கரிபி முக்த், சரியா, வறுமையற்றதா இருக்கணும், வறுமை இல்லாமல் இருக்கணும். Gaon Yojana has been launch எங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ராஜஸ்தான்ல. இது எங்க லான்ச் பண்ணாங்க? ராஜஸ்தான். ஓகேவா? ராஜஸ்தான் மாநில அரசால் தொடங்கப்பட்டது தான் இது.
அடுத்து கேள்வி எண் 31 பாருங்க. டெல்லி அமைச்சரவை சமீபத்தில் எந்த முன்முயற்சிக்காக 900 கோடிக்கு மேல் ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த இனிஷியேட்டிவ்க்காக? Delhi cabinet recently approved 900 crore for which initiative அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே டெல்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ், அதாவது ஸ்மார்ட் வகுப்பறைகள் கொண்டு வருவதற்காக டெல்லி அமைச்சரவை அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை உருவாக்குவதற்காக இந்த 900 கோடி ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அடுத்து சமீபத்தில் டிஜி லட்சுமி திட்டம், Digi Lakshmi scheme has been launched எந்த ஸ்டேட்லன்னு கேட்டிருக்காங்களா? டிஜி லட்சுமி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த திட்டம் நகர்ப்புற ஏழை பெண்களை டிஜிட்டல் ரீதியாக மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்டது. அது ஆந்திர பிரதேச அரசால் தொடங்கப்பட்டது. சரியா? எதுக்காக? நகர்ப்புற ஏழை பெண்களை டிஜிட்டல் ரீதியாக மேம்படுத்துவதற்காக டிஜி லட்சுமி திட்டம். ஓகேவா? Digi Lakshmi scheme has been launch எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, டிஜி லட்சுமி. ஓகேவா? அதாவது தன லட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிற ஒன்று இருந்தது. ஓகே, இந்த டிஜி லட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசில் அர்பன் உமன்ஸ் எம்பவர்மெண்ட்டுக்காக கொண்டு வந்தது. சரியா? இதே மாதிரி கிருஹா லட்சுமி ஸ்கீம், கிருஹா லட்சுமி ஸ்கீம் இது கர்நாடக அரசு. ஓகே, வீடுகள் இருக்கக்கூடிய பெண் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கானது. சரியா? அதே மாதிரி லாட்லி லக்ஷ்மி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்துல ஒரு ஸ்கீம் இருக்கு. சரியா? ஓகே, இது தெரிஞ்சுக்கோங்க. தனலட்சுமி ஸ்கீம்னு முதல்ல ஒன்று சொன்னேன் இல்லையா, Dhanalakshmi scheme. Okay, Indian government scheme welfare for girl children. ஓகேங்களா? ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டது. Digi Lakshmi scheme Andhra Pradesh, Grihalakshmi scheme Karnataka provides financial assistant to female head, குடும்ப தலைவிக்கு ஃபினான்சியல் சப்போர்ட் கொடுக்குறது, நிதி உதவி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீமு. ஓகேங்களா? அடுத்து வந்து லாட்லி லக்ஷ்மி யோஜனா, அது வந்து மத்திய பிரதேசத்தில், அதுவும் ஃபினான்சியல் அசிஸ்டன்ட் கொடுக்கக்கூடியது, financial assistant to the families of girls. ஓகேவா? எதுக்காகனா to improve their educational and financial status, பெண்களுடைய கல்வியையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக அந்த ஸ்கீமை அங்கங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் கஜ் மித்ரா திட்டம். ஸோ இந்த கேள்வி சொல்லும்போது இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி. சரியா? உரிமை தொகை அப்படின்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஸ்கீம்ஸ். சமீபத்தில் கஜ் மித்ரா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கஜ் மித்ரா கஜ் மித்ரா அப்படிங்கிறது எங்க தொடங்கினாங்க அப்படின்னா அஸ்ஸாம்ல தொடங்கினாங்க. கஜ் மித்ரா திட்டம். கஜ் மித்ரா அப்படிங்கிறது கஜ்னா கஜா, கஜானா அந்த யானைன்னு சொல்லுவோம் இல்லையா, மித்ரானா நண்பன் அர்த்தம். சரியா? ஸோ யானை நண்பன் அர்த்தம். யானை நண்பன், யானை நண்பன். ஓகேங்களா? இது வந்து அசாம் அரசால மனித யானை மோதலை கையாள்வதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் யானை நண்பன் திட்டம். கஜ் மித்ரா ஸ்கீம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணது Assam government. Okay, human elephant conflict வந்து தடுக்கிறதுக்காக ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. கஜா மித்ராஸ் எலிஃபென்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, யானையினுடைய மூமெண்ட் எல்லாம் வந்து மானிட்டர் பண்ணி ஸோ இந்த அதுக்கு அந்த ஏஐ டெக்னாலஜி, கேமரா இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்த கேள்வி எண் 34. Ahead of the election, Bihar announced free electricity up to how many units per month for domestic consumers அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தேர்தலுக்கு முன்னதாக பீகார் வீட்டு உபயோகிப்பாளர்களுக்கு மாதந்தோறும் எத்தனை யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்குவதாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எலெக்ஷன் ஆக்சுவலாக இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, Bihar announce free electricity. Okay, free electricity கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் முன்னாடி. எவ்வளவு அப்படின்னா 125 யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 100 யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. சரியா? அந்த பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநில வீட்டு உபயோகப்பாளர்களுக்கு 125 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்குவதா சொல்லியிருக்கிறார். அடுத்து ஜூலை 2025 பழங்குடியினர் மரபணு வரிசைப்படுத்துதல் திட்டம் ட்ரைபல் ஜீனோம் சீக்வன்சிங் ப்ராஜெக்ட் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? In which state has the tribal genome sequencing project been launched in July 2025? Okay, so இது பழங்குடியினர் மரபணு வரிசை முறை திட்டம். இந்த வரிசைப்படுத்துதல் திட்டம் குஜராத் எங்க தொடங்கினாங்க அப்படின்னா குஜராத்தில் தொடங்கப்பட்டது தான் இந்த திட்டம். சரிங்களா? பழங்குடியினர் மரபணு வரிசை முறை திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் குஜராத். ஓகே, பழங்குடியினரின் ஆரோக்கிய ஆய்வுகளுக்காக இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து கேள்வி எண் 36. ஜூலை 2025 ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்ட நாடு எது? Which country has assumed the presidency of the United Nations Security Council? United UN பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் யாரு? பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் எந்த நாடு ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு நாடு வந்து ஏற்றுக்கும். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 2025 பாகிஸ்தான். யார் ஏற்றுக்கிட்டாங்க? பாகிஸ்தான். ஓகேங்களா? அதே மாதிரி ஆகஸ்ட் 2025 பனாமா. ஓகே, செப்டம்பர் 2025 Republic of Korea, Republic of Korea. சரியா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து Question number 37. Recently, the government reimposed a ban on social media accounts of actor and cricketers from which country? சமீபத்தில் எந்த நாட்டின் நடிகர்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்களுடைய சமூக ஊடக கணக்குகளுக்கு அரசாங்கம் மீண்டும் தடை விதித்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமூக தடை. ஸோ இந்த சமூக ஊடக தடை அப்படிங்கிறது சமீபத்தில் எந்த நாட்டினுடைய நடிகர்கள் மற்றும் கிரிக்கெட் இதுக்கு தடை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Pakistan. Answer option C. Pakistan நாட்டை சார்ந்த நடிகர்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்களுடைய சமூக ஊடக கணக்குகளுக்கு மீண்டும் தடை விதித்திருக்கிறது. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசாங்கத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரித்த முதல் நாடு எது? முதல் நாடு எது? ஆப்கானிஸ்தான். ஓகே, தாலிபான் அரசாங்கத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரித்த நாடு எது? Which country recently become the first to officially recognise the Taliban government? அது வந்து ரஷ்யா. Russia, option D. அடுத்து where did Elon Musk recently announce a new political party called America Party? Elon Musk தெரியும் இல்லையா? டெஸ்லா. எலான் மஸ்க் சமீபத்தில் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் இந்த மாதிரியான நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அவர் அமெரிக்கா, அதாவது இந்த எக்ஸ் தளம், ட்விட்டர் இருக்கு இல்லையா, அது அவங்களோடது. ஸோ அந்த தளம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா கட்சி அப்படிங்கிற புதிய அரசியல் கட்சியை எங்க அறிவித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. புதிய அரசியல் கட்சியை எங்க அறிவித்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? யூஎஸ்ஏ, அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். எலான் மஸ்க் அமெரிக்காவில் அமெரிக்கா கட்சின்னு தான் அறிவிப்பார். எங்க போய் அறிவிக்க போறாரு அமெரிக்கா கட்சின்னு சொல்லிட்டு? ஸோ ஈஸியான ஒன்று தான், யுனைடெட் ஸ்டேட்ஸ், ஆப்ஷன் டி. அடுத்து 40, கேள்வி எண் 40. சூரினாமின் முதல் பெண் அதிபர். ஓகே, சூரினாமின் முதல் பெண் அதிபர் ஆனவர் யார்? கேள்வி, சூரினாமின் முதல் பெண் அதிபர் ஆனவர் யார்? Who has become the first woman president of Suriname? Suriname, சரியா? சூரினாமினுடைய முதல் பெண் அதிபர் ஆனவர் யார்? யாரு? Option A, option A, Jennifer Simons. Jennifer Simons, Jennifer Simons, Simons note பண்ணிக்கோங்க. ஓகே, சூரினாமினுடைய முதல் பெண் பிரசிடென்ட், சூரினாமினுடைய Suriname first female president Jennifer Simons. Okay, July 2025இல் elect ஆனாங்க. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், ஸோ 40 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.